எப்பயுமே மட்டன் கிரேவி, மட்டன் வறுவல்னு பண்ணி வீட்டில் எல்லாருக்கும் போர் அடிச்சிருச்சு. இன்றைக்கி ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணலாமேன்னு கொத்துக்கறி வாங்கி கோலா உருண்டை தான் பண்ண போகிறேன். இதுக்கு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு, கசகசா, பட்டை, பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, முந்திரி பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு அஞ்சாறு பூண்டு, பெரிய வெங்காயத்தையும் கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இதோட கா கப் தேங்காயும் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டுருங்க. அடுத்து கொத்துக்கறியும் போட்டு நல்லா வதக்கணும். அதில் வதக்க வதக்க நல்லா தண்ணி விடும். கறிக்கு தேவையான மஞ்சத்தூள், உப்பையும் போட்டு நல்லா வதக்குனா நல்லா அதிலே வெந்து ட்ரை ஆகிடும். அடுத்து நம்ம வதக்கி வச்சிருக்க தேங்காய், ஸ்பைசஸ் எல்லாம் மிக்சியில் போட்டு அரைக்கணும். உங்கள்கிட்ட சின்ன ஜார் இருந்தால் அதில் அரைங்க, அப்போ தான் ஸ்மூத்தாக அரைப்படும். தண்ணி ஊற்றாம தான் அரைக்கணும். அடுத்து மட்டனையும் போட்டு நல்லா அரைச்சிட்டு பொட்டுக்கடலை மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக உப்பு போட்டுக்கிட்டேன். ஒரு முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பெப்பரும் போட்டுக்கிட்டேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பால் மாதிரி உருட்டி சூடான எண்ணெயில் பொரிச்சு எடுக்கணும். எண்ணெயில் போட்டோன்னே நல்லா கலர் மாதிரி மொறு மொறுன்னு வரும். அப்போ கரெக்டாக எடுத்துருங்க. காரம் கரெக்டாக இருந்தனால பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் இந்த கோலா உருண்டையை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் போடுங்க. பாய்.